ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பு இன்று ஊழல் ஒழிப்பு குழு செயலகத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளது.
கொழும்பு மெல்மாவத்தையில் அமைந்துள்ள ஊழல் ஒழிப்பு செயலகத்திற்கு இன்று சென்ற ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பின் பிரதிநிதிகள் சுங்க திணைக்களம் தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
දෙදහස් පහළොව ජනවාරි අට වෙනිදාන් පස්සේ
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதிக்கு பின்னர் சுங்கத்தின் ஊடாக நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்கள் மற்றும் பல்வேறு வர்த்தக செயற்பாடுகளால் நாட்டிற்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாவுக்கும் மேற்பட்ட நட்டம் ஏற்பட்டுள்ளது. கொண்டுவரப்பட்ட வாகனங்களின் பெறுமதி குறைத்து மதிப்பிடப்பட்டு விற்பனை செய்யப்பட்டதால் நட்டம் ஏற்பட்டுள்ளது. ஜப்பானில் ஏலத்தில் விடப்பட்ட விலையும் இலங்கையின் சுங்கத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட விலைக்கும் இடையில் பாரிய வேறுபாடு காணப்படுகிறது. இந்த நட்டம் தொடர்பில் நாம் நாட்டிற்கு தகவல்களை வழங்கினோம். மக்களின் நலன்புரி விடயங்களுக்காக செலவிட வேண்டியுள்ள சுமார் ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை தற்போது இழக்க நேரிட்டுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக விசாரணை ஆரம்பிக்கவும்.
මිලියන පන්දහකට ආසන්න ප්‍රමාණයක් අද රටට අහිමි කරලා තියෙනවා. ඒ පිළිබඳව වහාම විමර්ශනයක් ආරම්භ කරන්න.